ஞானம் தரும் லட்சுமி ஹயக்ரீவர். மகாவிஷ்ணுவின் தச அவதாரம் என்று போற்றப்படும் பத்து அவதாரங்களில் முதன்மையானதாக மச்ச அவதாரம் இருந்தாலும் திருமால் எடுத்த அவதாரங்களில் ஆதியில் வெளிப்பட்டது ஹயக்ரீவ அவதாரம் என்று சொல்லப்படுகிறது. பிரம்மதேவரின் இருந்த வேதங்களை மது மது கைடபர் என்னும் இரண்டு அசுரர்கள் திருடி சென்று விட்டனர். அதனை மீட்பதற்காக திருமால் எடுத்த முக்கியமான அவதாரமாக ஹயக்ரீவர் அவதாரம் பார்க்கப்படுகிறது. வேதங்கள், சாஸ்திரங்கள், அறுபத்தி நான்கு கலைகள் போன்ற அனைத்திற்கும் ஆதாரமாக விளங்குபவர் ஹயக்ரீவர். சரஸ்வதி, தட்சிணாமூர்த்தி, வியாசர், சுப்பிரமணியர், விநாயகர் ஆகியோரை வழிபட்டால் கல்வியில் சிறந்து விளங்கலாம். ஆனால் அவர்களுக்கு அந்தந்த தகுதியானது அவர்களுக்கு அந்த தகுதியானது கல்விக்கு அதிபதியாக ஆதாரமாக விளங்கும் ஹயக்ரீவரின் அனுகிரகத்தால் கிடைத்தது என்கின்றன புராணங்கள். ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் பௌர்ணமி திதியில் அவதரித்தவர் ஹயக்ரீவர். அவரது பெருமைகளை எடுத்துரைகா எடுத்துரைக்காத வேதம் எடுத்துரைக்காத வேதம், உபநிடதம், கல்பம், புராணம் என்று எதுவும் கிடையாது. அனைத்துமே அவரது புகழ் பாடுகின்றன. ஹயக்ரீவர் என்பதும் தனியாக இருந்த பக்தர்களுக்கு அருளாசி வழங்குவது அரிதுதான். அவர் தனது மனைவியாக லக்ஷ்மி தேவியை மடியில் அமர வைத்து லக்ஷ்மி ஹயக்ரீவர் தோற்றத்தில்தான் பெரும்பாலான பெரும்பாலான ஆலயங்களில் தரிசனம் தந்து கொண்டிருக்கிறார்.